தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். எனவே உங்களது பற்றாக்குறைகள் இன்று அகலும் நாளாக உள்ளது. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பாசமும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது தாய் வழி உறவுகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இதுவரை இருந்து வந்த உங்களது பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் தீரும். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். அடுத்து நட்சத்திர வாரியாக பலன்களை காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உடல் நலனில் அக்கறை தேவை. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவு சிறப்பானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இன்று இன்பங்களாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வழி காரியங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உங்களது அசையா சொத்துக்களின் மீது இருந்த இழுபறி நிலை இன்று முடிவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். மேலும் இந்த நாளை அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. மொத்தத்தில் இன்றைய தினத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். பணப்பற்றாக்குறைகள் பூர்த்தியாகும். தொழில் வளர்ச்சி சிறப்பானதாகவே இருக்கும். மேலும் உங்களுக்கு மனம் அமைதி பெற வேண்டிய நாளாக இன்று இருக்கும். அன்பு நண்பர்களே, நமது தினப்பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நீங்கள் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நேற்றைய தினப்பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம். எனவே நீங்கள் கமெண்ட் பகுதியில் அதனை தெரிவிக்கலாம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை அறிய வேண்டுமா? கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். அதற்கு முன் மறக்காமல் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட உடனடியாக கிடைக்கப்பெறும். Thank you friends, have a wonderful day.